வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. தாம்பரம் கடப்பேரி பகுதியில் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி 32வது வட்ட திமுக சார்பில் கழகத் தலைவர் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டலத்துக்குட்பட்ட திருநீர்மலை ரோடு கடப்பேரி பகுதியில் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி 32வது திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி தலைமையில் தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் காமராஜ் வரவேற்பில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, தலைமை கழக பேச்சாளர் சென்னை அரங்கநாதன், தொகுதி பார்வையாளர் இளம் பருதி, தலைமை கழக இளம் பேச்சாளர் ச பேரரசன் விழாவில் கலந்து கொண்டு தமிழக முதலமைச்சர் நான்காண்டு சாதனை குறித்தும் புதிய திட்டங்களுக்கு குறித்தும் எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து 1000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ், 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன், நிர்வாகிகள் வேல்மணி, கருணாகரன், ஜ ரவிக்குமார், ரமணி, ஆதிமூலம், சே சுரேஷ், பெரிய நாயகம், ஜோதிகுமார், ரத்னகுமார், செல்வகுமார், விஜயகுமார், ராஜேஷ், கார்த்திக், வட்ட செயலாளர் கமலக்கண்ணன், கழக நிர்வாகிகள், மகளிரணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதிக்கு இருக்கிறது. அதற்கு அடுத்து ஒரு வேட்பாளர்.
சிந்திக்கிறதுனால மட்டும்தான் எனக்கு இவ்வளவு வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இவ்வளவு வேலைகள் நம்ம செய்யறதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் எங்களுக்கு எப்படி போன வருடம் 2021 தொடர்ந்து சப்போர்ட்டா இருந்தீங்களோ, எங்களுக்கு எப்படி உறுதுணையா இருந்தீங்களோ, அதே போல 2026 நீங்க எல்லாம் தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுதான். இன்னைக்கு இந்த பகுதியில் நடந்த எல்லா வேலையும்.
இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மாநில முதலமைச்சர்களும் செய்ய முடியாத சாதனைகளை எல்லாம் செய்து காட்டியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்று பேசினார்கள். உங்களுக்கே தெரியும், தாய்க்குலம் தாய்க்குலம் என்று சொன்னவர்கள் பெண்ணினத்தின் பிரதி நான் தான் என்று
திமுகவை பழி வாங்கணும்ன்ற எண்ணத்துல எதிரி கையை போய் பிடிச்சிட்டாரு. இதே மாதிரி தானே 4 ஆண்டு அதிமுக ஆட்சி அமைஞ்சது. இந்த மாதிரி பொதுக்கூட்டம் போட்டு 4 ஆண்டு சாதனையை விளக்க சொல்லுங்களேன். பல்லு விளக்க சொன்னா கூட விளக்கிடுவாங்க, சாதனையை விளக்க சொன்னா விளக்க மாட்டாங்க. ஏன்னா எதனா செஞ்சாதானே சொல்லுவாங்க. ஆனா இதுக்கப்புறம் செய்யவும் முடியாது, சொல்லவும் முடியாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க ஆட்சி அமைஞ்சாதானே செய்யவும் சொல்லவும் முடியும். எப்ப பிஜேபி கூட கை கோத்துன்னு நின்னாங்களோ அப்பவே தமிழ் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, 2026 இவங்க எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட வெற்றி அடைவாங்க. பாரதியார் ஒண்ணு சொல்வாரு, ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பர் இந்தியாவிலே இல்லை என்பார். அது போல எங்களை நீங்க அடிமையாக்க முயற்சி செஞ்சாலும், ஏழையாக்க முயற்சி செஞ்சாலும், கல்வி தரத்துல தமிழ்நாட்டை கீழ் மட்டத்துக்கு தள்ள எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும், இது உங்களோட எந்த திட்டமும் தமிழ்நாட்டுல அமலுக்கு வராது. காரணம் இது
ரூபாய் 900 ரூபாய் மிச்சமாகிறது என்று டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்கிறது, வரும்போது டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் இப்பொழுது எங்களுக்கு டிக்கெட் எடுக்க வேண்டிய வேலையை கொடுத்து தாய்மார்கள் அனுப்பிவிடுவார்கள். ஆனால் ஏழைகள் வீட்டிலே அவர்கள் நாளைக்கு என்ன செய்ய வேண்டியது? இன்று மதியம் தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களாம், இதனால் கல்வி எழுச்சி வரும் என்ற ஒரு எண்ணத்தோடு போட்டக்கூடிய ஒரு ஆட்சி என்பதை தாய்மார்களை நீங்கள் ஒரு வருடம் நாங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாநகரத்தில் இருக்கக்கூடிய இடத்தை இது அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் என்று முதலில்.